அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாதவரம் கிழக்கு பகுதி முப்பதாவது வட்ட கிளை கழக நிர்வாகிகள் ஆய்வுக் கூட்டம் முப்பதாவது வட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் ஜே காமேஷ் தலைமையில் தணிகாச்சலம் நகர் பொன்னியம்மன் மேட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி, அனைத்துலக MGR Mandra தலைவர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் டி கே எம் சின்னையா, மாதவரம் மேற்கு பகுதி செயலாளர் திரு டி வேலாயுதம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் சுபா தேவராஜ், கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எம் தமிழரசன் ஆகியோர் பங்கேற்று நிர்வாகிகளுக்கு முக்கிய ஆலோசனைகளையும் ஊக்குவிப்பையும் வழங்கினர். வட்டக்கழக நிர்வாகிகள் பெரும் எண்ணிக்கையில் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தனர். இவ்வாய்வு கூட்டத்திற்கு தேவையான அனைத்தையும் முன்வைத்து சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தவர் வட்டக்கழக செயலாளர் வழக்கறிஞர் ஜே காமேஷ் ஆவார்.